சங்கீதம் 147 1வது வசனத்தை பார்க்கப்படும் போது, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை துதியுங்க. ஒரு உயிருள்ள தேவன் இருக்கிறார். நம்மை விசாரிக்கிறவர், நம்மை அறிகிறவர், நம்முடைய பிரச்சனைகளுக்கு, நம்முடைய நெருக்கங்களுக்கு, நம்முடைய தனிமைகளுக்கு துணை நிற்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அவரை துதியுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். நாம் துதிக்கும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால், கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். நம்முடைய கவலைகளை, பாரங்களை, பிரச்சனைகளை ஆண்டவர் மாற்றுவா. நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகளை ஆண்டவர் மாற்றுவா. அல்லேலூயா. பிரிவினையினால சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பிரிவினையினால மிகுந்த வேதனையோடு இருக்கிறீங்களா? என்ன செய்வேன் என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீர்கள். அல்லேலூயா. நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் அறிகிற ஒருவர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து. அவரை துதிக்க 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 அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், புது வாசல்களை திறந்தருள்வார், புதிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. நம்மை காண்கிறவர் அவர், நம்மை அறிகிறவர் அவர், நம்மை தாங்குகிறவர் அவர். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் மறு உத்தரவை அருளி செய்கிற தெய்வம் உங்களை கைவிட மாட்டார். உங்க மனவேதனைகளை மாற்றுவார், உங்களுடைய காயங்களை மாற்றுவார். எப்படிப்பட்ட காயங்களா இருந்தால், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பதாய் இருந்த காயங்களா இருந்தால் ஆண்டவர் அந்த காயத்தை மாற்றி போடுவார். ஆண்டவர் அந்த காயத்திலிருந்து உங்களை விடுவித்து ஆசீர்வதிப்பா. ஆனால நீ எப்பவுமே எப்பவுமே எந்த சூழ்நிலை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பா உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில வந்து எல்லாவற்றுக்கும் உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில வந்து சகல காரியங்களுக்கு உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. துதிக்க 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 பாருங்க, டிப்ரெஷன் எல்லாம் மாறி போகும். மனதுல மிகுந்த ஒரு சமாதானம் உண்டாகும், மனதுல மிகுந்த ஒரு விடுதலை உண்டாகும். அல்லேலூயா. துதிக்கிறவனுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிற தேவன் கைவிட மாட்டார். அந்த வேளையிலையும் ஒரு வார்த்தை ஜெபிப்போம். ஆண்டவரே, கவலைகளோடு, பாரங்களோடு, துக்கங்களோடு ஆண்டவரே நான் என்ன செய்வேன் என்று தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நிமிடத்தில் அவர்களுடைய கவலைகள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இந்த நிமிடத்தில் அவருடைய சஞ்சலங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இந்த நிமிடத்தில் அவருடைய துக்கங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஏன் கலங்குகிறாய், யாரை தேடுகிறாய் என்று சொல்லி, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி கேட்ட தெய்வம் நீர்தானே ஆண்டவரே. அன்பு பிள்ளைகளுடைய கவலைகளை விசாரித்து நீர் இவர்களை நடத்துவீராக, அற்புதங்களை செய்வீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, பிரிவினைகளை மாற்றுவீராக. ஒரு ஆண்டவரே நிம்மதியான வாழ்வு, சமாதானமான வாழ்வு இந்த உலகத்திலே தம்முடைய பிள்ளைகள் செய்யும்படி என் தெய்வம் இரக்கம் செய்வீராக. உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். சகல துதிகன மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்டபடினால் நன்றி, பதிலை தந்தபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாது, எதற்கும் கவலைப்படாதீங்க.